Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். மனிதர்கள் எப்பயுமே ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதாவது ஒரு குடும்பமாக வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஆனால் சில நேரங்களில் நம்மளுக்குன்னு ஒரு பலமே இல்லாமல் போயிடுது. எப்பயுமே ஒரு பலகீனமாக இருக்கிற ஒரு ஃபீலும் வருது. ஏன் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயம் நல்ல விதத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா யாராவது வந்து நம்மளை பாராட்டணும், ஏய் நீ சூப்பராக பண்ணிட்ட, எப்படி இப்படி பண்ணின அப்படின்னு கேட்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு விஷயத்த செய்ய முடியல, ஸ்டக்காகி நிற்கிறோம். அப்போவும் யாராவது வந்து நம்மளை தூக்கி நிப்பாட்டி இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி போகணும் கைட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு இடத்துல விழுந்து அடிபட்டு செம்மையாக யாரோ நம்மளை வந்து பாதிச்சுட்டு போயிட்டாங்க. அப்பயும் யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை தூக்கி விட்டு ஒன்றும் இல்லை, உன்னால் இதை விட்டு வெளியில் வர முடியும்னு ஆறுதல் சொல்கிறதுக்கும் எதிர்பார்க்குறோம். அப்போது எப்பயுமே அடுத்தவங்கள சார்ந்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ஒரு தடவையும் நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை அது நல்லது இல்லாதா இருந்தாலும். அப்போது இதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சக்தியை, நம்மளோட கண்ட்ரோலை எவ்வளோ அதிகப்படுத்திக்கிறோம் அப்படின்றதுக்கான ரகசியம் புரியும். நல்லது நடந்தாலும் நல்லது இல்லாத விஷயங்கள் நடந்தாலும் நாம் தனியாக நம்மளுக்குள்ள நம்மளுக்குள்ள ஒரு மனசு இருக்கும், அதில் சத்தமாக பேசுறதுக்கு கற்றுக்கணும். நல்லா பண்ணியிருக்கோம்னா சூப்பர், உங்களோட பேரை சொல்லி, இப்போ நான் சொல்கிறதா இருந்தால் சூப்பர் இந்திரா செமையாக பண்ணியிருக்க அப்படின்னு நானே ஃபஸ்ட்டு என்னை சொல்லி சந்தோஷத்தை எனக்கு நானே பகிர்ந்துக்கிட்டு அதை அனுபவிக்கணும். இல்லை ஒரு வேளை ஒரு இடத்துல வந்து எனக்கு ஏதோ ஒன்று ஸ்டக் ஆயிடுச்சு, முடியல அப்படின்னா பரவாயில்ல, இதுலேருந்து என்ன கற்றுக்குறோம், ஸோ வேறு ஏதாவது வழி இருக்கா, நாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதையும் நானே எனக்குள்ளே ஃபஸ்ட்டு பேசிக்கணும். அண்ட் ரொம்ப ஏதாவது ஒரு முடியாத விஷயத்தில் நான் மாட்டிக்கிட்டா கூட, இந்திரா உன்னால் முடியலன்னா யாருனாலையும் முடியாது, யாருனாலையும் முடியலன்னாலும் நாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். நிச்சயமாக நம்மளால் முடியாத ஒரு விஷயத்த வேற யாரோ ஒருத்தர் இன்னொரு இடத்துல பண்ணி சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ முடியாது அப்படின்றது எதுவும் கிடையாது. நம்ம நினச்சா நிச்சயமாக எல்லாமே முடியும் அப்படின்றத உங்களுக்குள்ள நீங்களே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா யாரோட என்ன சொல்கிறது, மற்றவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு யாரோட அரவணைப்பும் இல்லை அவங்களோட அஃபெக்ஷன் அதுதான் உங்களை பாதுகாத்துட்ருக்கு, அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீலில் நீங்கள் இருப்பீங்க. அவங்க இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்பவே உடஞ்சி சுக்குநூறாயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நீங்கள் போகக்கூடாதுன்றதுக்கான பதிவு தான் இது. உங்களுக்கு நீங்கள் தான் ஆறுதல், உங்களுக்கு நீங்கள் தான் பலம், உங்களுக்கு நீங்கள் தான் சக்தி. உங்களால் முடியலை அப்படின்னா மற்றவங்க யாருனாலையும் உங்களை தேறுதல் பண்ணவே முடியாதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அர்த்தம் மற்றவங்களெல்லாம் தூக்கி போடுங்கன்றது கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் எல்லாம் செகண்ட்.